இன்னைக்கு மொபைல் ரிலேட்டட் இஷ்யூஸ்ல நமக்கு நிறைய வர பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொபைல் தொலைஞ்சு போனது. மொபைல் தொலைஞ்சு போனது அப்படின்றப்ப நமக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஐஎம்இ நம்பர் வச்சு என்னமோ பண்ணுறோம். பட் தொலைஞ்சு போன மொபைலை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குமா, இல்லை வந்து எங்களுக்கு சொல்யூஷன் இருக்குமா அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Sanchar Saathi website is the only solution for all these problems. இப்போ சஞ்சார் சாதி வெப்சைட்ல நம்ம தொலைஞ்சு போன மொபைலை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ப்ராசஸ் சொல்கிறேன். சரி, ஒன்ஸ் நீங்கள் மொபைல் வாங்குறப்ப நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஐஎம்இ நம்பரை நோட் பண்ணி வைக்கிறது. இன்கேஸ் உங்கள் மொபைல் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சஞ்சார் சாதி வெப்சைட்டில் உள்ள போய் லாகின் பண்ணி உங்கள் மொபைலோட ஐஎம்இ நம்பர் எந்த இடத்துல தொலைஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த கம்ப்ளைண்டோட காப்பி, இது எல்லாத்தையும் நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கம்ப்ளைண்ட் காப்பி சஞ்சார் சாதி வெப்சைட்ல இருந்து C E I R, central equipment identity register, இந்த சென்ட்ரல் எக்யூப்மெண்ட் ஐடென்டி ரிஜிஸ்டர் அப்படின்றது மொபைலுக்கான ஒரு டேட்டா பேஸ்னே நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மொபைலுக்கான டேட்டா பேஸில் ஐஎம்இ நம்பர்ஸ் என்ன பண்ணுறது, ஸ்டோர் பண்ணி வச்சு எந்த மொபைல் என்ன மாடல் அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஒரு டேட்டா பேஸ் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ சிஐஆருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஃபார்வர்ட் செய்யப்படுது. ceir என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்க ஐஎஸ்பி, உங்க டெலிகாம் ப்ரொவைடர், அவங்க யாரோ அந்த டெலிகாம் ப்ரொவைடருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த பர்டிகுலர் ஐஎம்இ நம்பரை பிளாக் பண்ணுங்க, எங்கள்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இந்த மொபைல் தொலைஞ்சதா ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஸோ இந்த ஐஎம்இ நம்பரை பிளாக் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. உங்க டெலிகாம் ஆப்ரேட்டர் இந்த ஐஎம்இயை பிளாக் பண்றாங்க. இப்போ ஐஎம்இஐ பிளாக் பண்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் உங்க தொலைஞ்சு போன மொபைலை வேற எங்கேயாவது சேல் பண்ணி அதுல வந்து இன்னொருத்தர் வந்து சிம் கார்டை எடுத்து புது சிம் கார்டு இன்சர்ட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல சிம் கார்டு இன்சர்ட் பண்ண உடனே சிஐஆருக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் போகுது, இந்த மாதிரி புது சிம் கார்டு இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ceir என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்சர்ட் பண்ண சிம் கார்டை வச்சு அந்த மொபைலோட லொகேஷனை ட்ராக் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு உங்களுக்கு மொபைல் வந்துருச்சு, ஆனால் ஸ்டில் ஐஎம்இ நம்பர் பிளாக்லேயே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, போலீஸ் உங்கள்கிட்ட மொபைல் திருப்பி ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கப்புறம் இதே சஞ்சார் சாதி வெப்சைட்டில் போய் நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட் நம்பரில் போய் ஃபைல் பண்ணீங்களோ அதே கம்ப்ளைண்ட் நம்பரை கொடுத்து உங்கள் ஐஎம்இ நம்பரை நீங்கள் அன்பிளாக் பண்ணிக்கலாம். அன்பிளாக் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ யூஸ்வலாக இந்த மொபைல் திருட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஏரியாவில் திருடின மொபைல்களை அந்த ஏரியாவில் யாரும் விற்கிறது இல்லை. சவுத் இந்தியாவில் திருடின மொபைல்ஸ் எல்லாம் கொண்டு போய் நார்த் இந்தியாவில் தான் விற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு இந்த ட்ராக்கிங் ஃபீச்சர், சிஐஆரோட ட்ராக்கிங் ஃபீச்சர் இருக்கிறதுனால எங்கள் இடத்துல இந்தியாக்குள்ளே எந்த இடத்துல உங்கள் மொபைல் சேல் பண்ணி அந்த மொபைலில் புது சிம் கார்டு இன்சர்ட் பண்ணாலுமே அந்த அலர்ட் சிஐஆருக்கு போது ceir அதை ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கிறதுனால எனக்கு இங்கே தொலைஞ்ச மொபைலை வேற எங்கேயாவது கண்டுபிடிப்பாங்களா, வேற ஏதாவது இது பண்ணுவாங்களா அப்படின்ற சந்தேகமே உங்களுக்கு வேணாம். இந்தியாக்குள்ள எங்க அந்த மொபைல் ரெக்கவர் ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ சஞ்சார் சாதி வெப்சைட்ல இது மட்டும் தான் பண்ண முடியுமா, வேற ஏதாவது வேற ஏதாவது விஷயங்கள் பண்ண முடியுமான்னு கேட்டீங்க அப்படின்னா, மொபைலில் அடுத்து வர ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி நிறைய பேர் நிறைய மொபைல் நம்பர்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லை உங்கள் நேமுக்கீழே பார்த்தீங்க அப்படின்னா பல நம்பர்ஸ் ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சஞ்சார் சாதியில் இருக்க டாஃப்கா ஃபீச்சரை யூஸ் பண்ணி உங்களுக்கு கீழே எத்தனை மொபைல் நம்பர் ஆக்டிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இன்கேஸ் சம்மந்தம் இல்லாத ஒரு மொபைல் இருந்துச்சு உங்கள் மேலே ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த நம்பரை டிஸ்கனெக்ட் பண்ணுறதோ பிளாக் பண்ணுறதோ ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா yes you can do that. So mobile related issues எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சார் சாதி website விசிட் பண்ணி you can find a solution for that. இப்போ நிறைய பேருக்கு இருக்க டவுட்டே இதுதான், இந்த மாதிரி நாங்கள் நிறைய சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி சைட்லேயும் ரிஜிஸ்டர் பண்ணுறோம், இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஏதாவது யூஸ் இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு வழியே கிடையாது, வேறு ஆப்ஷனே கிடையாது. இது ஒன்று தான் ஒரு சென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்ம் மாதிரி கவர்மெண்ட் எடுத்திருக்க ஒரு அருமையான ஸ்டெப் இது. இந்த சென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி இது வரைக்கும் ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மொபைல்களை இது வரைக்கும் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. So for any mobile related queries you can go and visit Sanchar Saathi website and you can get back your mobiles. Sanchar Saathi website அப்படின்றது டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்ஸ் மேனேஜ் பண்ணுற ஒரு website. இந்த website மொபைல் பிரச்சனைகளுக்காக மட்டுமே இயங்குற ஒரு website இது. ஸோ இந்த website இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. ஏன் அப்படின்னா மக்கள் நிறைய பேர் முன் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயமே தான், முதல்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணோம். ஃபைல் பண்ணாதான் ஒரு ஏரியாவில் எந்த பிரச்சனை ஜாஸ்தியாக நடக்குது அப்படின்றது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். ஸோ கம்ப்ளைண்ட் நிறையா ஃபைல் பண்ண பண்ண ஃபைல் பண்ணி இந்த website இல் அப்லோட் பண்ண பண்ண தான் மொபைல் ரிலேட்டட் இஷ்யூஸ் நிறைய இருக்குது அப்படின்றது தெரிய வந்து ரொம்பவே பாப்புலர் ஆகி இப்போ நிறைய ஆக்ஷன்ஸ் எடுத்து நிறைய மொபைல்ஸை ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சஞ்சார் சாதி வெப்சைட்டை யூஸ் பண்ணி தொலைஞ்சு போனவங்க எல்லா மொபைல் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக இருக்குன்றதை வந்து நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த சைட்டை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ரிமெம்பர் ஒன் திங், ஐஎம்இ நம்பரை நீங்கள் மொபைல் வாங்கினப்ப நோட் பண்ணி வைக்கணும். ஐஎம்இ நம்பர் ரொம்ப முக்கியம்.